வணக்கம் நண்பா. நமக்கு சில உடைகள் ரொம்ப டைட்டாகி பத்தாம போயிடும். அந்த உடைகளை வேறு யாருக்காவது கொடுக்கலாம்னு தோணும். அப்படி நாம் உடுத்திய உடைகளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது சில விஷயங்களை நல்லா கவனிச்சுட்டு கொடுக்கணும். உடைகள் ஏதேனும் இடத்தில் கிழிந்திருந்தாலோ சாயம் போய் வெளுத்து போயிருந்தாலோ அதை யாருக்கும் தானமாக கொடுக்காதீர்கள். குப்பையில் போட்டு விடுங்கள். அப்பதான் கொடுக்கிற நமக்கும் எந்த கெடுபலனும் வராது, வாங்கி உடுத்துற அவங்களுக்கும் எந்த கெடு பலனும் வராது. அது மட்டுமில்லங்க, நம் ஆடைகளை மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அப்படியே கொடுக்கக்கூடாது. ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு தான் நாம் கொடுக்கணும். ஒரு பக்கெட்ல தண்ணீர் எடுத்து அதுல கல்லு உப்பு போட்டு நாம் தானமாக கொடுக்க வச்சிருக்கும் துணிகளை அந்த தண்ணீர்ல அமுக்கி எடுத்து அதை காய வைத்து அயன் பண்ணி மடித்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா கடல் நீர் கிடைச்சதுன்னா கடல் நீரை ஒரு பக்கெட் தண்ணீர்ல ஊத்தி அதுல துணிகளை அமுக்கி எடுத்து காய வச்சிட்டு கொடுங்க. அப்போதான் நமக்கு அது புண்ணியமா அமையும். பழைய துணிகள்தானே என அலட்சியமாக நினைத்து அழுக்கோடு தானமா கொடுக்காதீங்க. அவைகளை தயவு செய்து குப்பையில் போட்டுவிடுங்கள். உங்களுக்கு அதிகாலை மூன்று மணிக்கு தானாகவே முழிப்பு வருதா? நீங்கள் பயப்பட தேவையில்லை. இயற்கை உங்களுக்கு நல்ல நேரத்தை குறிக்கிறது என்றும் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்தாலும் அது வெற்றியாகவே முடியும் என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த நேரத்தில் அதிக நேர்மறை ஆற்றல் செயல்படுவதாகவும் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் முழித்து விட்டால் அந்த நேரத்தை வீணடிக்காமல் ஏதேனும் வெற்றிக்கு முயற்சிக்கலாம். எதுவும் முடியவில்லை என்றால் கடவுள் நாமத்தை ஜெபிக்கலாம். பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் விழிப்பது உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை தரும். ஒவ்வொரு நாளிலும் குளிகை நேரம் என உண்டு. இந்த குளிகை நேரத்தில் நாம் எந்த செயல்களை செய்யலாம், செய்யக்கூடாது எனச் சொல்கிறேன், கேளுங்கள். குளிகை என்பது ராகு காலம், யமகண்டம் போலவே ஒரு சக்தி வாய்ந்த நேரம். இது சனீஸ்வரரின் மகனான குளிகனின் காலமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் ஒரு செயல் மீண்டும் மீண்டும் நடக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. குளிகை நேரத்தில் எதை செய்யக்கூடாது என முதலில் சொல்கிறேன். கடன் வாங்குவது, வீடு இடிப்பது, இறந்தவர் உடலை எடுப்பது, அறுவை சிகிச்சை செய்து கொள்வது, திருமணம் செய்து கொள்வது, ஒருவரிடம் கோபமாக பேசுவது, இவைகளை முற்றிலும் தவிர்க்க பாருங்கள். இப்போது குளிகை நேரத்தில் எதை செய்தால் நன்மை தரும் என்று பார்க்கலாம். சிறிய தொகை என்றாலும் அந்த கடனை குளிகை நேரத்தில் திருப்பிச் செலுத்துவது மிக நல்லது. வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்களை வாங்குவது, நகை வாங்குதல் அல்லது அணிவது மிகவும் நல்லது.
இந்த குளிகை நேரத்தில் புத்தகம் எடுத்து படித்தால் அடிக்கடி படிக்கத் தோணும். எந்த ஒரு நல்ல காரியமும் இந்த குளிகை நேரத்தில் செய்வதால் அது தொடர்ந்து செய்யும் வாய்ப்பு ஏற்படுவது மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று வேத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. செய்து பாருங்கள், நீங்களே உணர்வீர்கள். வாடகை வீட்டிலேயே பல வருடமாக இருக்கோம், எந்தவித முன்னேற்றமும் நம்ம வாழ்க்கையில் இல்லையே என மனதால் நினைத்து ஏங்குபவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். சீக்கிரம் நாம் சொந்த இடமோ சொந்த வீடோ வாங்கணும் என்ற ஆசை நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் காலம் அதற்கு கை கொடுக்கவில்லை என காலத்தை பழி சொல்வோம். இந்த நிலைகள் மாறணும், சொந்த வீடு வாங்கணும்னா நான் சொல்றபடி செய்து பாருங்கள். கண்டிப்பாக சீக்கிரம் நீங்க நினைத்தது நடக்கும். வாடகை கொடுக்கும் போது ஐயோ இவ்வளவு ஆயிரம் வாடகை கொடுக்கிறோமே என்று ஏங்கி கொடுக்காதீர்கள். இவ்வளவு நல்ல அதிர்ஷ்டமான அழகான வீட்டை நமக்கு தந்த கடவுளுக்கும் உரிமையாளருக்கும் மனதார நன்றி சொல்லிக் கொடுங்கள். மாதத்தின் முதல் நாளே வாடகை கொடுக்காதீர்கள். ஒரு இரண்டு நாள் அந்த பணத்தை உங்கள் வீட்டில் வைத்துவிட்டு அல்லது உங்கள் வங்கிக் கணக்கில் வைத்துவிட்டு அதன் பின்னர் கொடுங்கள். முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில் வாடகை கொடுக்க பழகுங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வரும் நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளும் அல்லது மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணிக்குள்ளும் கொடுப்பது நலம். ஒரு ஆறு அல்லது ஏழு மாதங்கள் இதுபோல் செய்து பாருங்கள். சொந்தமான வீடு அல்லது நிலம் வாங்க கண்டிப்பாக வாய்ப்பு கைகூடி வரும். அனைவரின் மனமும் சந்தோஷமாக இருக்கும். அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துகள். நன்றி.